இந்த school நிர்வாகத்துக்கும் ஹெச்எம்க்கும் டாக்டர் முருகன் அவர்களுக்கும் ஜானகிராமன் அவர்களுக்கும் அஸ்ட்ரானமி இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இயற்பியல் மீது உங்களுக்கு ஆசை ஏற்படுத்தவும், இயற்பியல் படித்தால் என்னென்ன வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காகவும், இயற்பியல் வாழ்க்கையில் நம்மளுக்கு எந்த வகையில் பயனுள்ளதாக இருக்கும், இந்த படிப்பு படிக்கிறனால பிரச்சனை கிடையாது, எந்த வகையில் நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் ஒரு இன்ட்ரோடக்ஷன் ப்ரோக்ராம் tamilnadu லெவல் நடக்குது. இந்த மாடல் ஸ்கூலில் நீங்கள் எல்லாமே பார்க்கணும், புரியுதா? Thanjavur இல் உள்ள டாப்பர்ஸ் உங்களை ஒவ்வொரு ஸ்கூல்லேருந்து செலக்ட் பண்ணி உங்களுக்கான கல்வியை முழுமையாக நீங்கள் கற்கணும் அப்படிங்கிறது என்ன சொல்கிறாங்க, இயற்கையை பற்றி படிப்பது, ஸ்டடி அபவுட் நேச்சர். இயற்கை இயற்கையில் என்ன இருக்கு? என்ன இருக்கு? மரம், செடி, கொடி, காற்று, நம்ம எல்லாமே என்னது இயற்கையோட ஒரு அங்கம் தான். இப்போ காலையில பார்க்குறோம், ஏன் இந்த கலர்ல அப்பியர் ஆகுது, சன்ரைஸ் ஏன் நடக்குது, சன் உண்மையாக ரைஸ் ஆகுதா? ரொட்டேட் பண்றப்ப சன் ரைஸ் ஆன மாதிரி தெரியுது. சன் செட்டு அதே மாதிரி தான். சன் செட் ஆகிறப்ப என்ன கலர்ல இருக்கும் இந்த இடம்? ரெட்டிஷா இருக்கும். ஏன் அது மாதிரி இருக்கு? அதற்கான தகவல்களை அறியறதா என்னது இயற்பியல். அதாவது ஒரு மரம் எரியறப்ப மரம் ஏன் எரியுது, அது ஏன் ஆஷ் ஆகுது, சில நேரத்தில் கறி ஆகும், ரெண்டுக்கும் ஏன் என்ன வித்தியாசம்? காற்று இல்லாத சூழ்நிலை எரிஞ்சுன்னா அது கறி, நிறைய காற்று கிடந்து எரிஞ்சுன்னா அது அது என்ன ஆகும், முழுமையாக எரிஞ்சு சாம்பல் ஆயிடும். அதை பற்றி படிக்கக்கூடிய படிப்புக்குள்ள தான். அதுக்கப்புறம் எல்லோ ஆரஞ்சு இந்த ஸ்கை, ஏன் எல்லோ ஆரஞ்சு எப்போ வரும், ஏன் ஸ்கை வந்து ப்ளூவாக இருக்குது, அதை பற்றி ஒருத்தர் சொல்லியிருக்காரு நம்ம தமிழ்நாட்டுக்கார். யார் அவர் பேர் என்ன?
Very good, Sir C V Raman. ஓகேவா? சொல்லி பார்ப்போம். ஏன் ஒரு பொருள் மேலேருந்து போட்டால் கீழே விழுது, பேர்ட்ஸ் எப்படி பறக்குது, ஒரு கடல்ல எப்படி அலைகள் உருவாகுது, அப்புறம் தண்ணியில் போட்ட பொருட்கள் மூழ்குது, சில பொருட்கள் மிதக்குது, இதெல்லாம் இயற்கையாக நடக்குது. ஸ்பெரிக்கல் சோப் பபுள் உன்னுடைய ரொட்டேஷன் அபவுட் the earth, இது மாதிரி ஒவ்வொரு இயற்கையான நிகழ்வுகள் இருக்குல்ல, இது எல்லாமே இயற்கை. அதை பற்றிய படிக்கக்கூடிய அல்லது அதை அறிந்து கொள்ளும் ஒரு அறிவியல் தான் என்னது? இயற்பியல். இருக்கக்கூடிய நேச்சுரல் ஃபினமினா. நம்ம சாப்பிட்றோம், நம்ம உடம்பு உடம்புல எனர்ஜி எடுத்துக்கிறோம், ஃபுட்லேருந்து எனர்ஜி எடுத்துக்கிறோம், பெட்ரோல் என்ன பண்ணுறோம், சாரி வெஹிக்கிளில் பெட்ரோல் போடுறோம், அது என்ன கெமிக்கல் எனர்ஜி ஹீட் எனர்ஜியாக மாறுது, அது மெக்கானிக்கல் எனர்ஜி என்ன நம்மளுக்கு மூவ்மெண்ட்டை கொடுக்குது. இது மாதிரி நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வுகளையும் அறிந்து கொள்வது, அதற்கான ரூல்ஸை நம்ம ஃப்ரேம் பண்ணுறது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு கிரிக்கெட் விளையாடுறாங்க, ஒரு ஃபுட்பால் விளையாடுறாங்கன்னு வச்சுக்கோ, பதினோரு பேர் இருக்கணும், சப்ஸ்டியூட் இவ்வளோ பேர் இருக்கணும், ஒருத்தர் கீப்பராக இருக்கணும், இத்தனை பேர் இத்தனை ஓவர் போடணும், ஃபிஃப்டி ஓவர்னா இவ்வளவு, டுவெண்ட்டி டுவெண்ட்டினா இவ்வளவு, ஒன் டே மேட்ச்சு டெஸ்ட் மேட்ச்னா இவ்வளவுன்னு ஒரு ரூல் இருக்குல்ல. அது மாதிரி நம்ம வந்து ஒரு ஃபிசிக்கல் ஃபினமினா நடக்குதுல்ல. இப்போ காலையில் ஆறு மணிக்கு சன்ரைஸ் வருது, சில நேரத்தில் அஞ்சு முப்பத்தஞ்சுக்கு வந்துடுது, சில நேரத்தில் என்னது ஆறு முப்பத்தி அஞ்சுக்கு வருது. ஒவ்வொன்று நடக்குது இல்லை, ஸ்கை இந்த ப்ளூ கலரில் இருக்குது. இது ஒவ்வொரு நிகழ்வும் நம்ம சொல்லி நடக்கலை, சயின்டிஸ்ட் போய் யாரும் இன்வென்ட் பண்ணலை. அதை போய் இன்வென்ஷன் என்னது? கண்டுபிடித்த. டிஸ்கவரினா மூணு விஷயம் வார்த்தை, இன்வென்ஷன், டிஸ்கவரி, இன்னோவேஷன். இது மூணு காரணம் வித்தியாசம் சொல்லுவோம். டிஸ்கவரி சார் பார்த்துருக்கீங்களா? என்ன பண்ணாரு? கண்டுபிடிச்சாரா கண்டறிந்தாரா? கண்டறிந்தாரா, கண்டுபிடிச்சாரா? கண்டறிந்தாரா. ஏற்கனவே ஒருத்தர் இருக்காங்க, அங்க வாழ்ந்துருக்காங்க. அதை போய் என்ன பண்றாரு? டிஸ்கவர் தான் பண்றாரு. திங்ஸ் நடந்துகிட்டு இருக்கு, அதை என்ன பண்றோம்? அதை அனலைஸ் பண்றோம். என்ன பண்றோம்? அது மேல ஒரு அப்சர்வேஷன் பண்றோம். சரிங்களா? டிஸ்கவர். இன்வென்ஷன் என்ன? ஒரு இன்வென்ஷன் பார்ப்போம். என்னது? பல்பு. இப்போ இது டிவி இருக்குல்ல, அதுல இருக்கிற இன்னோவேஷன். பல்பு இருந்துச்சு, குண்டு பல்பு இருந்துச்சு, அதில் என்ன பண்ண ஃப்ளோரசன்ட் லேம்ப் வந்துச்சு, குழல் விளக்கு இருக்குல்ல, இது எல்இடி பல்பு. இந்த சின்ன சின்ன எல்இடியை வச்சு என்ன பண்றாங்கன்னா சிக்னலுக்கு தகுந்த மாதிரி டிஸ்பிளே ஆகுது. சிக்னல் கொடுத்துருக்கோம், நம்ம ஃபீட் பண்ணி டேட்டா கொடுத்துருக்கோம், டேட்டாக்கு தகுந்த மாதிரி என்ன ஆகுது? டிஸ்பிளே ஆகுது. இது என்னது? இன்னோவேஷன். ஒரு கண்டுபிடிப்புல இருந்து இன்னொரு பயனுள்ள பொருளா மாற்றுறது என்னது? இன்னோவேஷன். இதுதான் டெக்னாலஜி. இது என்னது? டெக்னாலஜி. இது என்னது? டெக்னாலஜி. இதுங்கிறது Physics ஒரு ஒயர் வழியா எலக்ட்ரான் மூவ் ஆனிச்சுன்னா அது பேர் கரண்ட். எலக்ட்ரானின் ஓட்டமே மின்னோட்டம், எலக்ட்ரானின் ஓட்டமே மின்னோட்டம். Flow of electron is a current. அந்த கரண்ட் வந்து ஒரு ஹை ரெசிஸ்டிவ் ஒயர்ல போனுச்சு அப்படின்னா அங்கே என்ன ஆகும்? வெப்பமாகவும் வெளிச்சமாகவும் வெளிப்படும் அப்படின்னு தாமஸ் ஆல்வா எடிசன் சொன்னாங்க. அது ஆயிரத்துக்கு மேற்பட்ட காம்போனன்ட்ஸ் வச்சு என்ன பண்றாங்க, ஒரு காப்பர் ஒயரு, இரும்பு ஒயரு, வேற வேற கோல்டு, இந்த மாதிரி நிறைய ஒயர் வச்சு டெஸ்ட் பண்றப்ப டங்ஸ்டன்கிற எலமெண்ட் தான் சூட்டபிளாக லாங் ரன்னிங்காக இருக்கு. இப்போ பல்புன்னு கண்டுபிடிச்சார். அது பேர் என்னது? இன்வென்ஷன். அந்த அடிப்படை நாலேஜை வச்சுட்டு அதுக்கப்புறம் டயோடுன்னு கண்டுபிடிச்சாங்க, டிரான்சிஸ்டர், அதுக்கப்புறம் light emitting diode, light emitting diode, L E D, light emitting diode. ஒரு ஒரு சின்ன சின்ன டாட்ஸ் இருக்கும், ஒரு பி டைப் மெட்டீரியல் இருக்கும், ஒரு என் டைப் மெட்டீரியல் இருக்கும். அதுக்கு தகுந்த முறையில் பயஸ் பண்ணுறப்ப என்ன ஆகும்? ஒரு பர்டிகுலர் வோல்டேஜ்ல என்ன ஆகும்? லைட்டை எமிட் பண்ணும். அது என்னது? Light emitting diode. அது வந்து ஒரு இன்வென்ஷன். அப்போ அதை வச்சு என்ன பண்ணுறோம்? நம்ம ஒரு இன்னோவேட்டிவாக என்ன பண்ணுறோம்? டிஸ்பிளே கண்டுபிடிக்கிறோம். புரியுதுங்களா உங்களுக்கு? அதாவது இயல்பாக நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம சம் ரூல்ஸை ஃபாலோ சொல்ற தத்துவம் ஏற்கனவே உள்ள எல்லா தத்துவங்களும் என்ன பண்ணணும்? நேர் செய்யணும். அதுக்கு முரண்படக்கூடாது. முரண்பட்டாலும் தப்பு கிடையாது, நம்ம சரி பண்றது தான் கரெக்டாக இருக்கும். உதாரணத்துக்கு அந்த காலத்தை தாலமி அப்படிங்கிற நம்ம புவி மைய கோட்பாடு சொல்றாரு. பூமி தான் மையமா இருக்கு, மிச்சம் எல்லா கிரகங்களும் என்ன பண்ணிருக்கு? சுத்தி வந்துட்டு இருக்கு. அப்ப அதுக்கப்புறம் அதுதான் ஒரு நூற்றாண்டுகள் என்ன ஆனிச்சு? உண்மையா இருந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க? கெப்லர் என்ன பண்றாரு? சன் சென்ட்ரிக் சிஸ்டம், சூரியன் தான் மையமா இருக்கு, சூரியன் வந்து மற்ற ஸ்டார் மாதிரி ஒரு ஸ்டார் தான், இதை சுத்தி மையமாக எல்லா கிரகங்களும் சுத்தி வருது, இப்படி நீள்வட்ட பாதைன்னு சொல்றாங்க. அப்போ ஒண்ணு ஒண்ணு சொல்றப்ப அன்னைக்கு அது புதுசு, அந்த நூற்றாண்டுக்கு அது புதுசு. அடுத்த ஒரு வருஷத்துலயோ ஒரு நூறு வருஷத்துலயோ ஒரு அடுத்த இரநூறு வருஷத்துலயோ புது விஷயங்கள் ஒரு சொல்ற முரண்பட்டு இருந்தாலும் தப்பு கிடையாது. பட் அதுக்கு ஒரு ஃபார்முலே கொடுக்கணும், அதுக்கு ஒரு ரூல் கொடுக்கணும், தத்துவம் கொடுக்கணும். அதை என்ன பண்ணணும்? நம்ம எதெல்லாம் பார்க்குறோமோ அது எல்லாமே என்ன பண்றோம்? அப்சர்வ் பண்ணணும். அப்சர்வ் பண்ணி நம்ம அறிவுக்கு எட்டுற மாதிரி என்ன பண்ணணும்? ஒரு தத்துவங்கள் சொல்லணும். அது மாதிரி தான் நியூட்டன் என்ன பண்றாரு? அதாவது த- தகவல்களை நீ என்ன பண்ணலாம்? மாற்றி அமைக்கலாம் அப்படின்னா என்ன பண்ணாரு? ஐன்ஸ்டீன் மாற்றி அமைச்சார். ஓகேவா? மாசுங்கிறது கான்ஸ்டன்ட் சொன்னாங்க, மாசுங்கிறது வேரியபிள்னு சொன்னாரு, லென்த் கான்ஸ்டன்ட் சொன்னாங்க, லென்த் வேரியபிள். ரிலேட்டிவிட்டி படிக்கிறீங்களா? சார்பியல் கொள்கை, ஸ்பெஷல் தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி. ஏன் உலகத்தோட எல்லாமே என்னது? நான் ஒரு விஷயத்தை நான் அப்சர்வ் பண்றேன், இது வந்து பத்து சென்டிமீட்டர் இருக்கு அப்படின்னு சொன்னா கரெக்ட். எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கும் எக்ஸ் அப்சர்வருக்கும் ரிலேட்டிவ் வெலாசிட்டி இருக்கக்கூடாது. இதை விட்டு நான் போகக்கூடாது தெரியும். இப்போ நம்ம ஒரு ட்ரெயினில் மூவ் ஆகிட்டு இருக்கோம், ஆப்போசிட்ல ஒரு ட்ரெயின் மூவ் ஆகிட்டு இருக்கு, அல்லது நம்ம ஒரு பஸ்ஸில் போயிட்டு இருக்கோம், ஆப்போசிட்ல பஸ் போயிட்டு இருக்கு. நம்ம என்ன நினைப்போம்? நம்ம பஸ் ரொம்ப ஸ்லோவாக போகுது, ஆப்போசிட்ல பஸ் வேகமாக ஓட்டுற நினைப்போம்ல, நினைச்சிருக்கீங்களா இல்லையா? அப்போ நீங்கள் ஒரு அறுபது அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டு இருக்கப்ப அவங்க ஒரு அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டு இருக்கப்ப என்ன ஆகும்? நீங்கள் பார்க்கறதுக்கு நூற்றி இருபது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிற மாதிரி அந்த பஸ் தெரியும்.
Relative velocity. அப்ப எது உண்மையான அளவு அப்படின்னா எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கும் எக்ஸ்பெரிமெண்டருக்கும் ரிலேட்டிவ் வெலாசிட்டி இருக்கக்கூடாது. நானும் அது என்ன ஆகணும், ஒரே ஃப்ரேம்ல இருக்கணும். இது மாதிரி ஒரே ஃப்ரேம் அப்படிங்கிற கொள்கையை ப்ரப்போஸ் பண்ணாங்க. யாரு? மைக்கேல்சன் அண்டு மார்லே. படிக்கிறீங்களா? ஈதருங்கிற ஒரு ஃப்ரேம் இருக்கு, அந்த ஃப்ரேமை பொறுத்து எல்லாம் மாறிக்கிட்டு இருக்கும். ஈதருங்கிறது உலகத்துல எங்க பார்த்தாலும் நீக்கமற நிறைந்திருக்கும் அப்படின்னு ஒரு தியரி சொல்றாங்க. மைக் படிக்கிறீங்களா? மைக்கேல்சன் மார்லே படிக்கிறீங்களா? இது மாதிரி என்ன பண்றாரு அவர்? ஒரு பேசிக் லாஸ் என்ன பண்றாரு? டிஸ்கவர் பண்றாரு. ஏன்னா லாஸ் டிஸ்கவர் பண்றாரு? லா ஆஃப் கிராவிடேஷன், ஈர்ப்பு விதிகள், அப்புறம் லா ஆஃப் மோஷன், இயக்க விதிகள். ஈர்ப்பு விதினா என்ன? உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பருப்பொருளும் ஒரு ஒரு ஆப்ஜெக்டும் உலக இந்த யூனிவர்ஸ்ல உள்ள இன்னொரு ஆப்ஜெக்ட் என்ன பண்ண அட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கு. அதாவது இங்க உள்ள பேனாவும் அமெரிக்காவில் உள்ள இங்க உள்ள இன்னொரு பொருளும் ஆஸ்திரேலியாவில் உள்ள இன்னொரு பொருளோட அட்ராக்ட் பண்ணுது. அப்போ இந்த ஆஸ்திரேலியாவில் உள்ள பொருளும் இந்த பேனாவும் அட்ராக்ட் பண்ணலையா சார்? அப்படி கிடையாது. Every particle every particle in the universe, ஒவ்வொரு ஆட்டம் இந்த universe attracts every other particle அப்படின்னு என்ன பண்றாரு? மோஷன் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப லா ஆஃப் மோஷன், இயக்க விதிகள். ஒரு பொருள் வந்து ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போனுச்சுன்னா எவ்வளவு தூரத்தை கடந்திருக்கும்? S is equal to U T plus half A T square. அடுத்த ரெண்டு ஃபார்முலா சொல்லுங்க பார்ப்போம். எஸ், அப்புறம் V is equal to U plus A T. இது மாதிரி இயக்க விதிகளை சொல்றாங்க. இது மாதிரி நிறைய சயின்டிஸ்ட் என்ன பண்றாங்க, தனக்கு தான் அறிந்த தான் சிந்தித்து சில விதிகளை என்ன பண்றாங்க, ப்ரொபோஸ் பண்றாங்க. சில ஃபார்முலா டெரைவ் பண்றாங்க. அந்த ஃபார்முலா எல்லா மற்ற ஃபார்முலாவோட என்ன பண்ணணும், ஒத்து போகணும். அவங்கள தான் என்ன பண்ணுவாங்க, உலகம் அங்கீகரிக்கும். ஓகேங்களா? இதுக்கு ஜென்ரலா ஃபோரம் இருக்கு. டாப் சயின்டிஸ்ட் இது மாதிரி நமக்கு தெரிஞ்ச ரீசெண்டாக எனக்கு Albert Einstein, Galileo, Charles Darwin. உங்களுக்கு என்ன ஃபேமஸ்? நேச்சர். புரியல. நேச்சர் அப்படின்னா ஒரு சிஸ்டமேட்டிக்கா ஒரு ரிசர்ச் பண்ணணும். சிஸ்டமேட்டிக் ரிசர்ச், இப்போ வாயில வந்தா சொல்றது இல்லாம சிஸ்டமேட்டிக்கா பதிவு பண்றது, அது என்ன பண்றது, சயின்டிபிக் கம்யூனிட்டிக்கு இடையில அதை பப்ளிஷ் பண்றது. இது மாதிரி சிஸ்டமிக் ரிசர்ச்சை அறிமுகப்படுத்தின யாரு? கலீலியோ. தத்துவங்களை ப்ரப்போஸ் பண்றாரு. ஒரு கதை கேட்டு கேள்விப்பட்டிருக்கியா? இவர் என்ன பண்றாரு, ஒரு வாழ்ந்த நாட்டுல ஒரு மன்னர் இருக்காரு. அந்த மன்னர் என்ன பண்றாரு, தங்க கிரீடம் செய்யணும்னு என்ன பண்றாங்க, பொற்கொள்ள இருக்க தங்க காசுகளை ஒரு நூறு பொற்காசுகள் என்ன பண்றாரு, கேள்விப்பட்டிருக்கீங்களா? கொடுத்துறாரு. அவர் என்ன பண்றாரு, கிரீடம் பண்ணி கொடுத்துறாரு ஒரு மாசத்துல. இவரு சந்தேகம், அந்த நூறு காயின் செலவாயிடுச்சா இல்ல வேற ஏதாச்சும் என்ன பண்றாரு, காப்பர் வெண்கலத்தை கலந்துட்டாரா சந்தேகம். அதை ப்ரூவ் பண்றதுக்கு என்ன பண்றாங்க, அவங்க பரிசுக்கு அறிவிக்கிறாரு, என்ன பொற்கொள்ளும் கோல்டு கலந்துருக்காரு உண்மையாக கலந்துருக்காரா இல்லை போலியாக செஞ்சிருக்காரா அப்படின்னு அந்த உண்மையை விளக்கணும் அப்படின்னு என்ன பண்றாங்க, அறிவிக்கிறாங்க. அப்போ அவர் என்ன பண்றாரு, அதே யோசனையில குளிச்சுக்கிட்டு இருக்கப்ப என்ன பண்றாரு, அவர் தொட்டியில ஒரு ஐம்பது கிலோ இடம் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், உள்ள போறப்ப நாற்பது கிலோ தான் இருக்கு. அந்த தண்ணி வழியுது, அந்த இழந்த இடம் இருக்குல்ல, பத்து கிலோ லாஸ் ஆயிருக்குல்ல, அது வந்து தண்ணியோட வெயிட்டுக்கு ஈக்குவல் அப்படின்னு அப்படின்னு ஒரு தத்துவத்தை சொல்லி அவர் ப்ரூவ் பண்ணி காமிக்கிறார். உதாரணத்துக்கு ஒரு இடம் இடக்கல்ல போடுறோம், வெண்தராசு என்ன பண்றோம், அஞ்சு கிலோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், வெண்தராசு போடுறோம், ஏர்ல இருக்கப்ப அஞ்சு கிலோ இருக்கு, தண்ணிக்குள்ள போடுறப்ப என்ன ஆகுது, நாலு கிலோ தான் இருக்கு, ஒரு கிலோ டிஸ்பிளேஸ்டு வாட்டர். இது மாதிரி போட்டு ஒரு பக்கம் கிரீடத்தை வச்சுக்கிறாரு, ஒரு சமமான தராசு வச்சுக்கிறாரு, ஒரு பக்கம் கிரீடம், ஒரு பக்கம் என்னது அந்த பொற்காசுகளை வச்சு இது எவ்வளோ டிஸ்பிளேஸ் ஆகுது லிக்விடு, நூறு காயின் ஒரு கிரீடம், தொண்ணூத்தொம்பது காயின் கோல்டு, ஒரு ஒரு காயின் காப்பர், இது மாதிரி காம்பினேஷனை போட்டு எக்ஸாக்டாக எவ்வளவு டென்சிட்டியை கொண்டு வர்றாரு, டென்சிட்டி மாஸ் பர் வால்யூம் அதை கொண்டு வர்றாரு. அப்புறம் லிவர் தத்துவம். இப்போ நம்ம நிறைய பாலம் பிரிட்ஜு கட்டுறாங்க, ஸ்பேஸில் நிற்கிறதுக்கு இடமும் ஒரு லிவரும் கொடுத்துட்டீங்கன்னா கொடுத்துருங்க, நான் பூமியோட அச்சையே என்ன பண்ணிடுறேன் மாற்றி வைக்கிறேன். கொடுத்தான்னு வச்சுக்கோ, அடிப்பம்பு மாடல் தான். லிவர் கொடுத்து ஒரு வஜ்ஜில் என்ன பண்ணலாம், இது பண்ணோம்னா குறைவான ஃபோர்ஸ் கொடுத்தா போதும். அதாவது இந்த இப்படி ஒரு சென்டரை வச்சுட்டோம்னு வச்சுக்கோ, ஈக்குவலாக என்ன இருக்கும், இந்த பக்கம் அஞ்சு கிலோ போட்டால் அஞ்சு கிலோட நிற்க முடியல. அப்படி இந்த சென்டரை தூக்கி இங்கே வச்சுட்டு இங்கே வச்சுட்டு இங்கே ஹெவி வெயிட்டை போட்டு இங்கே சின்னோண்டு குழந்தை கூட என்ன பண்ணலாம், சமமாக நின்றுடலாம். இந்த லென்த்தும், அதாவது இந்த லென்த்தும் இந்த லென்த்தும் L into M, L one into எம்மும் L one L two into M two என்ன ஆகும், ஈக்குவலாக இருக்கும். லென்த்தை இந்த பக்கம் இன்க்ரீஸ் பண்ணி வச்சுக்கோ, இந்த பக்கம் என்ன பண்ணலாம், மாசு அதிகப்படுத்தலாம். இங்கே லென்த் அதிகமாகுது, இங்கே குறைவான மாசை பயன்படுத்தலாம், குறைவான மாசை பயன்படுத்தலாம். இந்த காலத்தில் நம்ம தமிழர்கள் என்ன பண்ணுறாங்க, தராசு ரெண்டு தராசு மாதிரி இல்லாமல் என்ன பண்ணுறாங்க, இது துலாக்கோல்னு பேர். ஒரு ஒரு பக்கம் பூ பூ வெயிட்டு போடுறது, ஒரு பக்கம் என்ன பண்ணுவாங்க, எடுத்து பிடிச்சிக்குவாங்க. அது ஒவ்வொரு மார்க் பண்ணிருக்கும், அரை கிலோ, கால் கிலோ, முக்கால் கிலோ, இத்தனை கிராம். அது என்ன பண்ணலாம், இது சிங்கிள் பேலன்ஸ். தோட்டத்தில் ஒரு ஆறு கிலோ வெயிட்டை போட்டப்ப நாலு கிலோவாக தோன்றும். சரி, ரெண்டு கிலோ என்ன ஆகும், டிஸ்பிளேஸ்டு வாட்டரோட வெயிட்டை பார்த்தா ரெண்டு கிலோ இருக்கும். ஓகேங்களா? இதை வச்சு அடர்த்தியை சொல்கிறாங்க. இதே இது வந்து எல்லாத்துக்கும் பொருந்தாது, மெட்டீரியல் மெட்டீரியல் மாறுபடும். இரும்பும் ஆறு கிலோவும் அலுமினியம் ஆறு கிலோ ஒரே வால்யூம் இருக்காது. வால்யூம் என்ன, அலுமினியம் அதிகமாக இருக்கும். அதை அது மாதிரி வித்தியாசம் டியூப் போடும். ஒரு யானையை கூட என்ன பண்ணலாம், ஒரு சுண்டலி பேலன்ஸ் பண்ண முடியும். எப்படின்னா இந்த சென்டர் எங்கே இருக்கணும், இந்த இடத்துல இருக்கும். இமேஜின் பண்ணிக்கணும், சென்டர் இங்கேருந்து என்ன பண்ணுவோம், இந்த லென்த்தை மல்டிப்ளை பண்ணுறப்ப ஈக்குவல் ஆயிடும். தெரியுமா சார்னா இயல்பாக நடக்குது, நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு ஃபார்முலாவை ஃபார்முலேட் பண்ணுறோம். அந்த தத்துவம் என்ன பண்ணுது, பிரிட்ஜ் கட்டுறதுக்கு, இந்த சைஸை போகிறது எடுத்து வரதுக்கு, இது மாதிரி ஒரே இடம் ஒரு கம்பெனி நம்ம ரிவர் பிரிட்ஜ் இல்ல, இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுவோம், பயன்படுத்துவோம். வேற கண்டுபிடிச்சிருக்காரு மெடிக்கல் அப்ளிகேஷன்ல. நான் வேகமாக சொல்கிறேன், நீங்கள் நல்லா அறிவுள்ள பிள்ளைங்க, வேகமாக புரிஞ்சுக்குவீங்க. ஓகேவா? இவங்க ரெண்டு பேரும் யாரு? இவர் என்ன கண்டுபிடிச்சிருக்காருன்னு தெரியும், சொல்லி வந்துருக்கும். இது யார் கண்டுபிடிச்சிருக்காரு?
Special theory of relativity, photo electric effect, Brownian motion, Einstein, Bose, condensed state. அதாவது சா திர திடமா ஒரு பொருள் என்ன ஆகும்? திடப்பொருளாக இருக்கும், திரவமாக இருக்கும், வாயு நிலையில இருக்கும், பிளாஸ்மா ஸ்டேட் சொல்லுவோம். ஐஸ்கிரீம் இருக்குல்ல, பிளாஸ்மா ஸ்டேட். அப்புறம் அஞ்சாவது ஸ்டேட் என்னது? Bose Einstein condensed state. Graham Bell கண்டுபிடிச்சாங்களா, ரேடியோ ஃபோனில் கண்டுபிடிச்சாங்களா? அதற்கு முன்னோடியாக நம்ம இந்தியாவில் உள்ளவர் என்னாரு? போஸ் ஜெகதீச சந்திர போஸ், ஜேசி போஸ். என்ன பண்றாரு? அந்த காலத்திலேயே மரங்களுக்கு உயிர் உண்டுன்னு ப்ரூவ் பண்ண நிறைய ஃபீல்டில் ரிசர்ச் பண்ணியிருக்காரு. கொல்கத்தா சேர்ந்தவர். ரேடியோ செட் பண்றாங்க. கிரஹாம் பெல் என்ன பண்றாரு? ஃபோனை செட் பண்றாரு. ஒயர்லெஸ் டிரான்ஸ்மிஷன், ஒரு இடத்துல ஆப்ரேட் பண்ணோம்னா இவங்க யாரு? விக்ரம் சாராபாய். அவர் யாரு? சரிங்களா? இவர் யாரு? நிறைய ஜீரோ கண்டுபிடிச்சாரு. இவர் யாரு? சுஷ்ருதா. ஏதாவது மெடிக்கல் போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் போயிட்டு வரல சுஷ்ருதா. ஏதாவது மெடிக்கல் போனீங்கன்னா இந்த போட்டோட இவர் என்ன பண்றாரு? பூமிக்கும் சன்னுக்கும் இடையே உள்ள தொலைவை கரெக்டாக கண்டுபிடிச்சு கணித்து சொல்றாரு. இவர் நினைவாதான் நம்ம இந்தியன் ஃபர்ஸ்ட் சேட்டலைட், சேட்டலைட்னா துணைக்கோள்மாங்க. துணைக்கோள்ல நேச்சுரல் சேட்டலைட் வந்து மூன், இந்த ஆர்டிஃபிஷியல் சேட்டலைட் துணைக்கோள். அவர் பேரை வைக்கிறாங்க பாஸ்கரா ஒன். சேட்டலைட்டுக்கு பாஸ்கரா ஒன்னு அவர் நினைவு வைக்கிறாங்க. ஒடிசா பக்கத்துல ஒரு தீவு இருக்கு. இந்த தீவுக்கு வந்து ஒரு இந்தியன் சயின்டிஸ்ட் பேர் வச்சிருக்காங்க. ராமன் எஃபெக்ட்னா என்ன? கபிலர் எழுதின பாட்டு, அதாவது திருவள்ளுவர் மாலைன்னு திருக்குறளை பத்தி எழுதின பாட்டு. என்ன பண்றாங்கன்னா, ஒரு திருக்குறள் எந்த அளவுக்கு ஷார்ட்டா இருக்கும், நிறைய கருத்துக்களை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கருத்துக்களை வச்சிருக்காங்கிற மாதிரி கபிலர் எழுதின பாட்டு. திணையளவு போதா சிறுப்புல் நீர் நின்ற பனையளவு காட்டும். அதாவது ஒரு பனை மரத்தோட அளவு கூட என்ன பண்ணுமா, ஒரு சிறு புல்லுல தேங்கி இருக்கிற நீர் துளி இருக்கு. அதை பத்தி என்ன பண்ணிருக்காங்க, அப்பயே என்ன பண்ணிருக்காங்க, இயல்பா நடக்கிற விஷயத்த அவங்க சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஔவையார் என்ன பண்ணிருக்காங்க, நம்ம வீட்டில் நம்ம ஒரு அளப்போம்ல, அரிசி நெல்லெல்லாம் அளப்போம்ல, இது அளந்துருக்கீங்களா, மா மாவு அளந்துருக்கீங்களா? படியில வச்சு அமுக்கி அமுக்கி என்ன பண்ணலாம், அமுக்கி என்ன பண்ணலாம், ஒன்னே படி, ஒரு படியில ஒன்னே படி கூட என்ன பண்ணலாம், அழுத்தி அளந்துடலாம். அது மாதிரி திண்ம பொருட்கள் அழுத்தத்துக்கு உட்படும், வாயு பொருட்கள் அழுத்தத்துக்கு உட்படும். உதாரணத்துக்கு அமுக்கி முக்கக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி தோழி. அதாவது நீ எவ்வளவுதான் கடல்ல ஒரு படி ஒரு படி எடுத்து போய் ஒரு லிட்டர் கோலை எடுத்து போயிட்டு இன்னும் ஆழமா போய் முண்டாலும், நீ மேலால முண்டாலும் ஒரு படி தான், ஒரு லிட்டர் தான். கீழால முண்டாலும் ஒரு லிட்டர் தான். கீழே அடர்த்தி அதிகமாக இருக்காது, மேலே அடர்த்தி கம்மியாக இருக்காது, கம்ப்ரஸ் ஆகாது. நான் compressibility of liquid nature.
ஆ புரியுதா? திரவம் என்ன பண்ணாது, எவ்வளவு அழுத்தினாலும் அழுத்தத்துக்கு உட்படாது. பாருங்க, நிலம், நீ, தீ, அதாவது காற்று, நிலம், ஒரு அஞ்சு பொருள் சேர்ந்தது என்னது? உலகம் அப்படின்னு சொல்றாங்க. கவனிங் them. இது வந்து யாருமே என்ன பண்ணல, இன்வென்ட் பண்ணல. ஏற்கனவே இயல்பா நடக்கிற விஷயங்கள் என்ன பண்றாங்க, டிஸ்கவர் பண்றாங்க. ஒரு விஷயம் நடக்குதுன்னா டிஸ்கவர் பண்ணி என்ன பண்றாங்க, தத்துவம் சொல்றாங்க. புரியுதுங்களா? சரி, Physics is natural science, deals with natural phenomena, deals with the physical world, deals with most of basic things in the nature. Force, motion, matter, light, magnetic, electricity, sound and heat எல்லாமே என்னது? இயற்பியல் தான். ஃபார் எக்ஸாம்பிள் நேச்சுரல் ஃபினமினா physicsல formation of rainbow, formation of clouds, chemistry என்ன physics தான். ஃபுட் எப்படி கன்வெர்ட் ஆகுது, ஹார்ட் எப்படி பம்ப் பண்ணுது, நம்ம எப்படி சுவாசிக்கிறோம், அது நேச்சுரல் ஃபினமினா. இதெல்லாம் என்ன பண்றோம், நம்ம ஒரு ஃபார்முலாவில் ஒரு மெக்கானிசமாக சொன்னோம்னா அது என்னது? ஒரு பிரின்சிபல்ஸ். உயரமாக என்ன பண்ணுது, கீழே விழுந்துருது. கீழே விழுறப்ப என்ன ஆகுது, இப்படி போகாம உடனே கீழே விழுந்துடாம என்ன பண்ணுது, உருண்டு ரொம்ப தூரம் ஓடுது. அது மாதிரி மரத்தால் என்ன ஒரு வீலை செஞ்சு பார்த்து என்ன பண்றாரு, மலையிலேருந்து விடுறாரு, வீல் ரொம்ப தூரத்தில் போகுது. அப்புறம் ரெண்டு வீலை என்ன பண்றாங்க, கனெக்ட் பண்ணி நடுப்புற ஒரு ரயில், அதாவது ஒரு மரக்கட்டையை கூட என்ன பண்றாரு, அதில் உட்காந்துக்கிறாரு. சைக்கிளை கண்டுபிடிச்சாரு தான். அதுக்கப்புறம் ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் கழிச்சு என்ன பண்றாங்க, ஒரு ஹேண்டில் பாரு, அதுக்கு ஒரு பிரேக்கு, இது மாதிரி. அப்புறம் வந்து என்ன பண்றாங்க, மேக்மில்லன் அப்படிங்கிறவர் என்ன பண்றாரு, பிரேக் சிஸ்டம், அந்த லிவரு, செயின், ஆர்கிமெடிஸ் வந்து லிவர் ஒன்றரை சுற்று சுற்றணும்னு வச்சுக்கோங்க, ஒரு மூணு சுற்று வந்திருக்கும். இந்த லிவர் சிஸ்டம் அதெல்லாம் கொண்டு வராங்க. அதுக்கான டன்லப் தான் என்ன பண்றாரு, டயரு, டியூபு அப்படிங்கிற ஒரு இது நேச்சுரல் ஃபெனமினா கிடையாது. எலக்ட்ரோ மேக்னட்டிசம் மைக்கேல் பாரடே அப்படிங்கிற சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சாரு. ஒரு என்ன பண்ணலாம், மேக்னெட்டை மூவ் பண்ணால் கரெக்டாக school போகிறது வழி இல்லை, ஒரு பைண்டிங் ப்ரெஸ்லாம் ஒர்க் பண்ணுறாரு. ரொம்ப கஷ்டப்பட்டு டைனமோ, இந்த மைக்கேல் ஃபேரடே சொன்ன டைனமோ வழியாக நம்மளுக்கு கரண்ட் ஜென்ரேட் ஆகி நம்மளுக்கு கரண்ட் என்ன பண்ணுறோம், Thanjavur ல என்ஜாய் பண்ணுறோம் அப்படின்னா காரணம் யாரு, மைக்கேல் ஃபேரடே. உங்களை கரெக்ஷன் ஆஃப் ஐ மயோபியா இதெல்லாம் கரெக்ட் பண்ணுறதுக்கு கண்ணாடி செய்யறதுக்கு இதெல்லாம் வந்து ஆப்டிக்ஸ் அறிஞ்சிக்கிட்டோம்னா என்ன பண்ணலாம், சிக்னல் ரேடியோ வேவை ஆப்டிக்கல் சிக்னல் டயோடில் அனுப்பி ஆப்டிக்கல் பல்ஸ் என்ன பண்ணுறாங்க, ரேஞ்ச் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ் மாதிரி தெர்மல் லாஸ்லாம் எல்லாமே என்ன பண்ணுது, ஆப்டிக் வேவ்ஸ் ரொம்ப தூரம் டிராவல் பண்ணுது. ஃபைவ் படுத்துறோம் அட்டாமிக் physics. அட்டாமிக் physics அப்படின்னா நியூக்ளியஸ் தவிர வெளியில எலக்ட்ரான் சுத்தி வந்துட்டு இருக்கா, சயின்சஸ் எல்லாத்துக்கும் என்னது அடிப்படை physics தான். physics மட்டும் இல்லைன்னா ஒரு தாவரத்தோட வளர்ச்சியை புரிஞ்சிக்க முடியாது. அது போட்டோசிந்தசிஸ் பண்ணுது, ஆஸ்மாசிஸ் ப்ராசஸ்ல தண்ணியை உள்ளெடுத்து கொண்டு போகுது. இது physics, அது ஃபவுண்டேஷன் ஆஃப் இன்ஜினியரிங். இது மாதிரி வாட்டர் டேங்கு, பிரிட்ஜு, பில்டிங்கு, இது மாதிரி சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன், டேமு, இது எல்லாத்துக்கும் அடிப்படை என்னது, இயற்பியல் தான். டிரான்ஸ்ஃபர், ஆண்டனா, சேட்டலைட் கம்யூனிகேஷன்ஸு, இது மாதிரி ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி, ரொபாட்டிக்ஸு, இது எல்லாத்துக்குமே என்னது இயற்பியல் தான். கடைசியாக குவாண்டம் கம்ப்யூட்டிங். இப்போ நீங்கள் பைனரியில் ஜீரோ ஒன் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஜீரோ ஒன் பைனரி நம்பர். இந்த ஜீரோ ஒன் வச்சு தான் பென்ட்ரைவ் கொண்டு வந்திருக்கேன். டேட்டா என்ன பண்ணுறது, கிட்டத்தட்ட முந்நூறு எம்பி இருந்துச்சு, ஒரு படம் இருந்துச்சு. நான் என்ன பண்ணிட்டேன், சொல்லி விட்டேன். அப்படி குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட், அதாவது அந்த ஒரு ஆட்டத்தில் உள்ள அந்த ஒரு அட்டாமிக் பார்ட்டிகிளை பண்ணு வச்சுக்கோ, அங்கே உள்ள ஆட்டத்தோட பக்கத்தில் இருக்க என்ன ஆகும்? டிஸ்டர்ப் ஆகும். டிஸ்டன்ஸுக்கு மேட்டரே கிடையாது. அங்களுடைய இன்னொரு பார்ட்டிகல் என்ன பண்ணுமா? டிஸ்டர்ப் ஆகும். ஓகேவா? இது குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட். அப்போ ஃபாஸ்ட்டாக என்ன பண்ணலாம்? டேட்டாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதுக்கு பயன்படும். பிரெயின் கம்ப்யூட்டர் இன்டர்ஃபேஸ். நீ கம்ப்யூட்டரில் எந்த ஸ்க்ரீனில் எந்த ஓரத்தை பார்க்குற அதை பார்த்து கிளிக் ஆகும். Hyper text markup language H T M L, அதாவது கிளிக்கபிள் லிங்க்கும்பாங்க. சில டெக்ஸ்ட்டை லிங்க் பண்ணி கிளிக் பண்ண முடியும், சில டெக்ஸ்ட்டை கிளிக் பண்ண முடியாதுல்ல. நீ எங்கே பார்க்குறே கிளிக் ஆகும், அது சர்ச் ஆகும். நீ வேகமாக அந்த இடத்துல இன்டென்ஸாக பார்த்துன்னு கிளிக் ஆகும். அது மாதிரி ஸ்க்ரீன்ஸ்லாம் வரப்போகுது. Block chain technology, crypto currency, இது மாதிரி பேங்கிங்கில் டேட்டாவை ஹோல்டு பண்ணுறது, ஹேண்டில் பண்ணுறது. Super capacitor, super capacitor. Physics முடிச்சுட்டு என்னென்ன கோர்ஸ் படிக்கலாம்? பிஎஸ்சி physics முடிச்சுட்டா physicist, school teacher, technician, radiological assistant. After M S C என்ன ப்ரொஃபஸர் ஆகலாம், லெக்சரர் ஆகலாம், பாலிடெக்னிக்கில் ரிசர்ச்சர் ஆகலாம், ரிசர்ச் அசோசியேட் ஆகலாம், research R and D research development scientist ஆகலாம். M S C physics with fifty percent mark என்ன பண்ணலாம்? ஒரே ஒரு எக்ஸாம் தான், polytechnic college professor. M S C B Ed முடிச்சுட்டு அவங்க டீச்சர் மாதிரி டீச்சர் ஆகலாம். எம்எஸ்சி பிஎட் முடிச்சுட்டு எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதினா டியூ டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸர் ஆகலாம். அதுக்கப்புறம் eligible for U P S C and T N P S C. இப்போ என்னென்ன பிஎஸ்சி physics க்கு அப்புறம் என்னென்ன படிக்கலாம் அப்படின்னா எம்பிஏ படிக்கலாம், data science, M B A information, B Ed, M S C material science, M S C applied science, M C A, அப்புறம் M S C biophysics, M S C medical physics, M S C geophysics, nano technology, astronomy. இஸ்ரோலையும் படிக்கலாம். எம் எங்கள் காலேஜில் பூண்டி புஷ்பம் காலேஜில் ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, நம்ம ஒரத்தநாட்டை சேர்ந்தவர் என்ன பண்ணுறாரு கேள்விப்பட்டிருக்கியா? நடுவூர். அவர் என்ன பண்ணுறாரு, வி பாண்டியன்னு டைரக்டர் ஆஃப் இஸ்ரோவாக இருந்தார். இஸ்ரோவுக்கு ஆறு சென்டர் உண்டு. அதில் வந்து மகேந்திரகிரின்னு ஒரு சென்டர், ஒரத்தநாடா மகேந்திரகிரின்னு ஒரு சென்டர். அந்த சென்டரில் ராக்கெட் செய்கிறாங்கல்ல, அதோட இன்ஜின் இருக்குல்ல, இன்ஜினை மட்டும் டெஸ்ட் பண்ணுற இடம், ஸ்டாட்டிக் டெஸ்டர். அந்த இடத்துல டைரக்டராக இருந்தார். இப்போ ஐஐடியில் விசிட்டிங் ஃபேக்கல்ட்டியாக இருக்கு. டாப் ரேங்க்ல உள்ளவங்க. ஃபர்ஸ்ட் யாரு? Nikola Tesla, Albert Einstein, Isaac Newton, Thomas Alva Edison, Michael Faraday, Galileo, Charles Babbage. இதை ஒர்க் பண்ணவர் அவர். ஆல்டர்னேட்டிவ் கரண்ட் என்ன பண்ணாரு, ப்ரொபோஸ் பண்ணாரு. அவர் ஆல்வேஸ் என்ன பண்ண டிசி தான் பெட்டரும்பாரு. இவர் என்ன பண்றாரு, ஆல்டர்னேட்டிவ் கரண்ட் தான் பெட்டரும்பாரு. ஓகேவா? என்னென்ன கண்டுபிடிச்சிருக்காருன்னா ஆல்டர்னேட்டிவ் கரண்ட்டு இப்போ நம்ம இன்வென்ட் பண்ணவர் இவர் தான். இதெல்லாம் இன்வென்ஷன், இது வந்து டிஸ்கவரி கிடையாது. A C electric generator, induction motor, Tesla coil கண்டுபிடிச்சாரு.
Albert Einstein, இதில் ஒரு கேள்வி பாட்டை கேட்க போகிறேன். ரிலேட்டிவிட்டியை ப்ரப்போஸ் பண்ணாரு, ஃபார்முலா கொடுத்தாரு, E is equal to M C square. அப்புறம் ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட், அப்புறம் பிரவுனியன் மோஷன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னு அப்போ என்ன பண்ணுறாரு? நோபல் பிரைஸ் கிடையாது. எதுக்காக கிடைச்சது? பிசிக்ஸ்க்காக தான். எதுக்காக கிடைச்சது? எதுக்காக? ரெண்டே ஆன்சருக்கு டக்குனு இல்லையா? ஒருத்தர் தப்பா சொல்லுவோம், ரைட்டா சொல்லலாம். ரைட்டா எதுக்கு? அணுவின் இல்ல. அடுத்து ரெண்டுமே இருக்குங்க. அணு ஆற்றல் கிடையாது, ஒளி. கேட்கலையா? சொல்லுங்க. ஏய், புரியலையா? ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் நோபல் பிரைஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி பெற்றார் சார். எந்த விஷயத்துக்காக பெற்றார்? கிடையாது. Photo electric effect, photo electric. அடுத்து அடுத்து ஐசக் நியூட்டன் ஏற்கனவே பார்த்துட்டோம், ஓகேவா? லூயிஸ் பாஸ்டர், பாலை பதப்படுத்துறது, பாலை பதப்படுத்துறது. அவர் பேர்ல என்னது? அந்த மெத்தடுக்கு அவர் பேரு பாஸ்டரைசேஷன். ஹீட் பண்ணி கூல் பண்ண என்னது? பால் என்ன ரொம்ப நேரம் கெட்டு போகாம இருக்கும். மேரி கியூரி, இவங்க ரெண்டு நோபல் பிரைஸ், பிசிக்ஸ்க்காக ஒன்று, கெமிஸ்ட்ரிக்காக ஒன்று. physics வந்து பொலோனியம் வந்து ரேடியம்ங்கிறது ரேடியஸ், ரே வந்து இப்படி தான் போகும், இப்படி ரேடியஸ், அதை வச்சு நம்ம ரேடியம் சொன்னாங்க. போலந்தில் பிறந்தனால பொலோனியம் அப்படிங்கிற, ஓகேவா? ரேடியோ ஆக்டிவிட்டி. தாமஸ் ஆல்வா எடிசன் ஆயிரத்துக்கு மேற்பட்ட கருவிகள். மைக்கேல் ஃபேரடே சொல்லியிருக்கல, electro magnetic induction, electrolysis. Galileo Galilei astronomy, modern father of astronomy, scientific methods, முத முத science systematic research, father of science. அவருடைய telescope. Charles Darwin theory of evolution, theory of evolution. John Bardeen என்ன பண்- அடுத்தது B C S theory, Bardeen Cooper Schrieffer theory for super conducting material.
இதுல physics எத்தனை பேரு? ஒன்னு சி வி ராமன், சுப்பிரமணியம், சந்திரசேகர். அதாவது ஸ்டார் வந்து என்ன ஆகும்? கண்ட்ராக்ட் ஆகும், எக்ஸ்பேண்ட் ஆகும். சந்திரசேகர் லிமிட் வரும். சந்திரசேகர் லிமிட். ரெண்டாயிரத்தி மூணு அப்ப என்ன பண்றாங்க? ஒரு மூணு சயின்டிஸ்ட் என்ன பண்றாங்க? சூப்பர் கண்டக்டர் ரெசிஸ்டன்ஸ்லாம் போகும், சூப்பர் கண்டக்டர். அதை ரெண்டாயிரத்தி மூணு அப்ளிகேஷன் என்ன அப்படின்னா, இப்ப இந்தியாவில் ஹைப்பர் லூப், உலக இந்தியாவில் ஐஐடி மெட்ராஸ் என்ன பண்றாங்க? முதல் முறையா ஒரு ஹைப்பர் லூப் என்ன பண்ணிருக்காங்க? ட்ராக் போட்டுறாங்க. எப்படி ஹைப்பர் லூப் ஒர்க் ஆகும் அப்படின்னா என்ன ஆகும்? Magnetic levitation effect. Magnetic levitation magnet என்ன ஆகும்? Diamagnetic material, paramagnetic material, ferro magnetic, anti ferro, ferrite இல்ல. அப்படி மேக்னெட்டிக் லெவிடேஷன் தண்டவாளத்தை என்ன பண்ணுவோம்? மேலே லிஃப்ட் ஆகி அது பேரு மேக்லெவ், மேக்னெட்டிக் லெவிடேஷன் எஃபெக்ட்டுமா. இது மாதிரியும் என்ன பண்ணாங்க? புல்லட் ட்ரெயின்ஸ் கொண்டு வரலாம். இப்போ என்ன இந்தியாவில் வேக்யூம் சேம்பர் ஆல்மோஸ்ட் ஜீரோ.
இந்த டீச்சிங்கை இன்ட்ராக்ஷனோட கொண்டு போனது இன்னும் சூப்பராக இருந்தது. அப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்துட்டு நிறைய கிஃப்ட்லாம் கொடுத்துட்டு அவங்கள மோட்டிவேட் பண்ணது சூப்பர். அதுக்கப்புறம் நம்ம இதுக்கப்புறம் என்ன, இதெல்லாம் படித்தா என்னென்னலாம் ஆகலாம் அப்படின்னு சொன்னது சில பேருக்கு அஹ், கொஞ்சம் இதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு ஒரு ஐடியா கூட வந்திருக்கலாம். ஆஹ் இந்த ஒன்றரை மணி நேரத்தில் அவங்களால ஃபிசிக்ஸை பற்றி எவ்வளோ சொல்ல முடியுமோ அவ்வளோ நமக்கு சார் சொல்லியிருக்காங்க. Thank you so much sir.